முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து
பாதையிலே மனச வந்து ஒரு மூச்ச அதற்காக தினமுழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாடு
மனதும் குணமுடையோன் விவசாயி
விவசாயி.
விவசாயி கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏத வேறு வெளிநாட்டில்,
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டு வெளிநாட்டில்,
ஒழுங்காய் பாடுபடி வயற்காட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில்.
உயரும் முன்மதிப்பு அயல் நாட்டில்.
விவசாயி
விவசாயி கருப்பெண்ணும் சிவப்பெண்ணும் வேண்டுமையா, நாம எல்லோரும் ஒற்றுமையா.
கருப்பெண்ணும் சிவப்பெண்ணும் வேற்றுமையாய் கருதாமையிலோடு ஒற்றுமையாய்
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் உயராதோ சாகுபடி.
விவசாயி
விவசாயி இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னபடி
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் இருந்த பொடி,
பறக்க வேணும் எங்கும் ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை என்னும் மன்ன கொடி.
விவசாயி
விவசாயி
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி.
விவசாயி கன்னி தமிழர்களே, இந்த நாடகக்கலை என்னும் பெரிய ஆலவருட்சத்துக்கு நீர் ஊற்றி வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தயாள சிந்த உள்ள பெரியவர்களே, ஆண்டோர்களே, தமிழ் சான்றோர்களே, வருகை இருந்துள்ள என்னை பெற்ற தாய்மார்களே, உயிரையும் பொருட்படுத்தாது ஆண்டியா இருக்கட்டும் அரசனா இருக்கட்டும், சோறு இருந்தாலும் உசுரோட குலைக்க முடியும். யாரா இருந்தாலும் கப்பல் கப்பலா பணம் இருந்தாலும் சரி, கப்பல் கப்பலா தங்கம் இருந்தாலும் சரி, கரைச்சு குடிக்க முடியாது. சோறு வேணும். நம்மளாம் பகுமானமா துணிமணி உடுத்திக்கிட்டு, எப்பா உன் பிள்ளை என்ன பண்றேன், என் பிள்ளை டாக்டரா இருக்கான், உன் பிள்ளை இன்ஜினியரா இருக்கான், என் பிள்ளை கலெக்டரா இருக்கான், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். ஆனா எல்லோருக்குமே மானத்தை மறைக்க ஆடை கொடுப்பவர் விவசாயி. பருத்தியை சாகுபடி பண்ற ஒரு விவசாயி தானே. ஆக நம்ம உயிரோட இருக்கோம்னா நம்ம உயிரை காப்பாற்றி சோறு போட்டு காப்பாற்றுற விவசாயி. இன்னைக்கு சடங்கா இருக்கட்டும், காது குத்தா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், ஒரு திறப்புலாவா இருக்கட்டும், பெரிய பெரிய ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க விஐபின்னு, அவங்களை கூட்டுக்கொண்டு திறப்புலா வைக்கிறோம். யாராவது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பெருங்கொண்ட ஒரு விவசாயி கூடி திறப்புலா வைக்கிறோமா? இனிமேலாவது செய்யுங்க. ஏன் விவசாயிக்கு அந்த தகுதி இல்லையா? உலகத்துக்கே சோறு போடக்கூடியவனுக்கு ஒரு திறப்புலா திறக்கக்கூட ஒரு தகுதி இல்லையா? ஆகினாலே உயிரிலும் மேலான விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் நாடக குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று, வேலனாக வந்த நான் ஒரு வேலனாக உருமாறி வந்துள்ளேன். என்னாடு தென்னாடு அதிலும் பொன்னாடு என்பதால் விந்தியம் குமரிடையாக இருக்கக்கூடிய விந்தியம் குமரியிடை விளங்கும் திருநாடு வேலேந்து மூவேந்தர் ஆண்டு வந்த தென்னாடு எங்கள் திராவிட பொன்னாடு. எங்கள் திராவிட பொன்னாடு தலைவாழும் தென்னாடு, எங்கள் திராவிட பொன்னாடு தலைவாழும் தென்னாடு. இயலிசை நாடக மரபொருள் இன்பம் விளங்கும் செந்தமிழ்நாடு.
எங்கள் தாயிட பொன்னாடு கனிவாடும் தன்னாடு.
எங்கள் தமிழ் தமிழ் பாடுகிறார். விழிகளில் மேலே குமரியில் மேலே மகன் துள்ளி ஆடுகிறார். விளைகின்ற தங்கம் வளைகின்ற பொய் இசைதோறும் இசை பாடும் தாய்நாடு
எங்கள் தாயிட நாடு
வாழும் தென்னாடு. சிங்கள தீவில் நதிக்கரையில் எங்கள் செந்தமிழ் தோழன் பவனி வந்தார்.
கடற்கரையில் எங்கள் செந்தமிழ் போலே ஓடி
எகிப்திய நாட்டு நதிக்கரையில் எங்கள் இளத்தமிழ் வீரர் ஆட்சி செய்வார். இந்தவர் சேரல் பாண்டிய நாட்டில் வேல்விழி மகளை மனம் முடித்தார். விளைகின்ற தங்கம் வளைகின்ற பொய்கை இசைதோறும் இசை பாடும் தாய்நாடு
எங்கள் தாயிட நாடு கலைவாழும்
வாழும் தென்னாடு. இசை நாடகம் மரம் ஒரு இன்பம் விளங்கும் அதே எங்கள் திராவிட பொன்னாடு கலை வாழும் தென்னாடு. குதிரையில போன மாதிரி இருக்கேன்
அம்மா.
என்றால் போற்றுதற்குரிய புண்ணிய சேத்திரம் இந்த ஏனாதி அப்படின்னு. ஏனாதி பற்றி அருமை தம்பி சண்முகராஜா ஆரம்பத்தில் நிறைய அவங்ககிட்ட சொல்லியிருக்காரு. மரியாதைக்குரிய இசை மேதை அன்பு அப்பா ஏனாதி ராமலிங்கம் இந்த ஊருக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்தவர். அது மட்டும் இல்லாம நிறைய பக்கமேள கலைஞர்கள் இங்கேதான் இருக்காங்க. அன்பு மருமகன் ஜெயராஜ் கல்லூரி மாணவனாக இருந்தாலும் கூடிய விரைவில் நட்சத்திர அந்தஸ்தை பெற்று இன்னைக்கு முன்னணி மிருதங்க கலைஞரில் அவரும் ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய எங்க அண்ணன் கலைவாணன் ஏனாதி ராமலிங்கம் பார்க்கறது அவர் தான். அந்த இடத்தை அவர் பூர்த்தி செஞ்சிருக்காரு. அப்படி அது மட்டும் இல்லாம அந்த ஏனாதி அஞ்சூர் நாடு, அதுல பிறந்தவர் தான் இசையரசன். நம்ம நாட்டில் பிறந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடிகர் சங்கத்தின் தலைவராக இருக்கார். உடல்நிலை சுகமில்லாத நேரத்தில் கூட படுத்துக்கிட்டே ஜெயிச்சுட்டாரு. அந்த அளவுக்கு அந்த முத்தமிழ் புதுக்கோட்டை நாடக நடிகர்கள் அந்த மாமா மேல அந்த அளவுக்கு ஒரு அக்கறையும் பாசமும் வச்சிருக்காங்க. அதை பாராட்டி ஆகணும் அவர்கள் இல்லையா? அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இடத்திலே நான் வேறதாக வந்தாலும் நாரதர் கூறியது போன்று இங்கு எந்த விதமான சப்தத்தையும் காணவில்லை. வள்ளியோ வேற ஒரு புள்ளியோ இருப்பதாக தெரியவில்லையே.
சோ ஆலோலம். எப்படி வள்ளி என்னை மறந்திருப்பா? ஐந்து வயதிலே அரியா பருவத்திலே பிஞ்சிலே கூடினேனே கிளியே பிரிய மடமில்லையே என்று வரம் கொடுத்து போன மனுஷன் இன்னும் ஆளக்கான வேண்டும். ஆனால் ஓம் ஓம் என்னும் குணமந்திரத்தை ஒழித்துக் கொண்டிருக்கிறார். இவள் ஆலோலம் ஆலோலம் என்று வேளாண விழிகள் பேசு. வேளாலே விழிகள் இங்கு ஆலோலம் இசைக்கும் சிறுநூலாலே இடைகள் மன்மத சேனைகள் மந்திரம் பாடி மன்மத சேனைகள் மந்திரம் பாடி வேளாலே விழிகள் இங்கு ஆலோலம் இசைக்கும் திருநூலாலே இடைகள் மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும் மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும். சேலையில் மின்னிடு பொன்னில தொட்டு காவலை வீசும் மனம் கட்டு காவலை மீறும். சேலையில் மின்னிடு பொன்னில தொட்டு காவலை வீசும் தொட்டு தாவிட துள்ளும் என் மனம் கட்டு காவலை மீறும். பூவண்ண கூந்தல் என் மஞ்சமானால் நான் கொஞ்சம் பாட கொஞ்சம் பாடு மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும் மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும். இங்கு ஆளோளம் இசைக்கும் சிந்தும் தேன்துளி இதழ்களில் ஓரம் செந்தேனாயிரம் இலைவுகள் ஓரம் சிந்தும் தேன்துளி இதழ்களில் ஓரம் செந்தேனாயிரம் இலைவுகள் ஓரம் கனியோ கவிதை சுவையோ தரமோ கனியோ கவிதை சுவையோ விரும்போ கொடுத்தால் விழுந்தால் மகிழ் தீரும் கொடுப்பார் இருந்தால் வழி
பூவாழையில் ஓர் மூலிகை இன்று நான் தான் தேடி நின்றது.
தேடி தேடி வந்தது இன்னும் வேணுமா எங்களே.
பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள்.
பூமேலே வாசல் பொங்கும் தேனாக கண்மலர் கொஞ்சம் கனிவோடு இல்லை ஆக்கினால் அங்கிலே. மழை பெஞ்சு அப்பவே ஓஞ்சிருச்சு. இப்ப ரெண்டாவது வந்து கானமழை பாடுகிறார். நாரதர் தெரிவித்தாரே, வள்ளியம்மை ஆரோலம் என்று திணைக்கொள்ளை கேட்கிறார் என்று. அவள் அங்கே இருக்கிறார், நான் இங்கே இருக்கின்றேன். அவ அங்கிட்டும் நான் இங்கிட்டும் இருந்தா எப்படிங்க காதல் வரும்?
ஆ, எப்படி சேர முடியும்?
அவளை எங்கே என்று தெரியுது.
ஆ, ஓ.
எங்கே அவள் என்றே மனம் தேடுதே அவளாய் ஓடிவா, அங்கே வரும் என் பாடலை கேட்டதும் கண்களே பாடிவா. எங்கே அவள் என்றே மனம் தேடுதே அவளாய் ஓடிவா, எங்கே வரும் என் பாடலை கேட்டதும் கண்களே பாடிவா. எங்கே அவள் என்றே மனமும் தேடுதே அவளாய் ஓடிவா, அங்கே வரும் என் பாடலை கேட்டதும் கண்களே பாடிவா. முத்தாடு மார்பில் முகம் காண்பதில்லை, முத்தாடு மார்பில் முகம் பார்ப்பதில்லை, என் ஆசையில் ஓசையை கேளடி கொஞ்சம்.
ஓசையை காணவே என் மனமும் நாடுதே. எங்கே அவள் எங்கே மனம் தேடுதே அவளாய் ஓடிவா. அங்கே வரும் என் பாடலை கேட்டதும் கண்களே பாடிவா. செந்தேனிலானே பனி போடுவேனே, செந்தேனிலானே பனி போடுவேனே, ஏமாங்கனி என்று நான் தேடினே உன்னை, என்று நான் தேடினே உன்னை, இவளை ஓசையை காணவே என் மனம் நாடுதே. எங்கே அவள் எங்கே மனம் தேடுதே அவளாய் ஓடிவா. அங்கே வரும் என் பாடலை கேட்டதும் கண்களே பாடிவா. அலங்கார பூஷணம், ஆடம்பர வக்கரகம், பத்தரமாட்டு பசுமனால் வார்த்து முறித்திட்ட எழிலுள்ள எழில் சக்கர பதுமை. அப்பேற்பட்ட இவளை அலங்காரம் கலையாத சிலை ஒன்று கண்டு அன்பே உன்னில் கண்ட ஒரு நாளிலே. அலங்காரம் கலையாத சிலை ஒன்று கண்டு அன்பே உன்னில் கண்ட ஒரு நாளிலே. ஆனந்த மேகங்கள் பூச்சூட கண்டே அம்மாவன் முகம் பார்த்த ஒரு நாளிலே, அம்மாவன் முகம் பார்த்த ஒரு நாளிலே. அலங்காரம் கலையாத சிலை கண்ட ஒரு நாள். பொட்டோடு போச்சென்று பன்னீர் மனம் பொன்மாலை நெஞ்சுக்கு மஞ்சம் தரும். பொட்டோடு போச்சென்று பன்னீர் மனம் பொன்மாலை நெஞ்சுக்கு மஞ்சம் தரும். ஈரோடு விளையாடி போகின்ற தென்றல், என்னோடு விளையாடி போகின்ற தென்றல், ஈரோடு விளையாடி போகின்ற தென்றல், நீ கொஞ்ச விளையாட மஞ்சம் தரும், நீ கொஞ்ச விளையாட மஞ்சம் தரும். அலங்காரம் கலையாத சிலை ஒன்று கண்டேன் கண்டே உயிர் சென்ற குருநாதர். நான் தோடி மல தந்த ஆண்டாரிடம் அழகான மலர் மாலை நாம் வாங்குவோம். நான் தோடி மலர் தந்த ஆண்டாரிடம் அழகான மலர் மாலை நாம் வாங்குவோம். தேனாட்சி செய்கின்ற மீனாட்சி சாட்சி, தேனாட்சி செய்யாத மீனாட்சி சாட்சி, தேனாட்சி செய்கின்ற மீனாட்சி சாட்சி, திருவீதி வள வந்து விளையாடுவோம், திருவீதி வள வந்து விளையாடுவோம். வள்ளியை சந்திக்கணும். சந்திப்பதற்கு முன்னதாக மனிதர் குல மாணிக்கம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பாடிவிட்டு பிறகு வள்ளியை சந்திப்போம். ஏன்னா பாடலாம் நிறைய பாடல்கள் வந்துருச்சு. முத்துராமலிங்க தேவர் ஐயா மேல ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பாடல்கள் வந்திருக்கு. எனினும் இந்த பேரும் புகழோடு வாழணும்னு சொல்லுவாங்களே, புகழோடு வாழணும், அதெல்லாம் பேரும் புகழோடு வாழணும். முத்துராமலிங்க தேவர் தான் பெயருக்கேற்று புகழ் படைத்தவர். எல்லோருக்கும் கருப்புசாமி, குப்புசாமி, முருகன், செல்வமணி, வெற்றிவேலு, ஆறுமுகம், கணேசன் பேர் இருக்கு. ஆனா முத்துராமலிங்க தேவரையா பேரை பகுத்து பாருங்கள், வரிசையா எழுதி திருக்குறள் மாதிரி பசு, பொண்ணு, முத்து, ராம, லிங்கம், தேவர் வந்துருச்சா? பசு பசுவை போன்றவர்.
ஓ.
மனுஷன் பிறந்தாலும் பால் வேணும், மனுஷன் வாழ்ந்தாலும் பால் வேணும், மனுஷன் இறந்தாலும் பால் வேணும். அப்போ நேற்று இன்று நாளை என்று எக்காலமும் போற்றக்கூடியது பசு. தாயை கொண்டவர் பசு. பொண்ணு மண்ணுக்கடியில் வெட்டி எடுத்தாலும் ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் யார் வீட்டுல கல்யாணம் இருந்தாலும் காப்பவுனாவது தாலி வேணும் தங்கத்துல. அப்ப ஏழை முதல் பணக்காரன் வரை எதை விரும்புவோம்? உடனே இன்னைக்கு விரும்புறோம். பசு, பொண்ணு, முத்து. கடலுக்கடியில் தேடி கண்டெடுக்கக்கூடிய முத்து. உக்ரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார் எனக்கூடிய சிப்புக்குள் விளைந்த முத்து பசும்பொன் முத்து. ராம, அந்த ராம அவதாரத்தை போன்றவர். ராமர் கூட சீதையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோ முக்குளத்திற்காகவே திருமணம் செய்யாத தியாகி பிரம்மச்சாரி. பசும்பொன் முத்து ராம லிங்கம், அந்த சிவனை போன்றவர். தேவர் முப்பத்தி முக்கோடி தேவர்களில் அவரும் ஒருவர் என்பதால் அப்பேற்பட்ட பசு, பொண்ணு, முத்து, ராமலிங்க தேவரை புகழை பாடிவிட்டு என் பணிக்கு செல்கிறேன். எல்லா புகழும் என் குருநாதருக்கே.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க,
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்தி பொட்டு குங்குமம் வச்சுக்க,
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க வீராயி,
ஈராயி.
குங்கும பொட்டுமே வச்சுக்க வீராயி. எவர் புகழ் கோபுரத்தில் நின்றுமே பாடடி ராமாயி, எவர் புகழ் கோபுரத்தில் நின்றுமே பாடடி ராமாயி. சந்தனத்தானே சந்தனத்தானே. குண்டு மல்லி பூவுமே வச்சுக்க, போன கொண்ட தானுமே போட்டுக்க, குண்டு மல்லி பூவுமே வச்சுக்க, போன கொண்ட தானுமே போட்டுக்க. எரிமகன சேலைய கட்டடி ஈராகி, எரிமகன சேலைய கட்டடி ஈராகி. நேர்த்தியாக எவர் புகழ் நீயுமே பாடடி ராமாயி. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாது பொட்டு தங்கமே வச்சுக்க. கொண்டவாரம் தேவர் நேதாஜி சிநேகிதராம்,
நெஞ்சுறுதி கொண்ட வரம் தேவே நேதாஜி சிநேகிதரம்.
நெஞ்சுதிரி கொண்டவாரம் தேவர் நேதாஜி சிநேகிதராம். ஜெய்ஹிந்த் என்றுமே சொல்லடி வீராயி,
ஈராயி.
ஜெய்ஹிந்த் என்றுமே சொல்லடி வீராயி. தேவர் புகழ் நெதியாக நீயுமே பாடடி ராமாயி. சந்தன பொட்டுமே வச்சுக்க,
சாந்தி பொட்டு குங்குமம் வச்சுக்க
குங்கும மட்டுமே வச்சுக்க வீராயி. தேவர் புகழ் கோபுரத்தில் நின்றுமே பாடடி ராமாயி, தேவர் புகழ் கோபுரத்தில் நின்றுமே பாடடி ராமாயி.
ஈராயி.
நன்றி நன்றி. எல்லா புகழும் என் குருநாதருக்கே.
ஏனாதை சேர்ந்த சி சித்திரன் அம்பலத்தேவர் அவர்கள் சார்பாக பாடலை பாராட்டி அன்புடன் அவர்களை பாராட்டி நூறு ரூபாய் பேசலாங்க. தெய்வீக திருமண தேவர்கள் பாடியிருக்காக. ஏனாதி சித்திரம் சித்திரன் அம்பலத்தேவர் அவர்கள் சார்பாக நூறு ரூபாய் அன்பளிப்பு.
ஏழாவது சித்திரன் அம்பலத்தேவர் அன்பளிப்பு ஆசி வழங்கினார். அண்ணா அவர்களுக்கு நன்றி. நன்றி, வணக்கம். வேண்டனை சந்திக்க வேண்டும். மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு மரபர்களை கூட்டிக்கிட்டு, மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு மரபர்களை கூட்டிக்கிட்டு பசுமொட்டுக்கு போய் வருவோம் கண்ணியமா,
கண்ணியமோ
போய் வருவோம் கண்ணியமா. இவர் காலு தொட்டு கண்ணியமா மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு கணவர்களை கூட்டிக்கிட்டு பசு பொண்ணுக்கு போய் வருமா கண்ணியமா, இவ காலை தொட்டு கண்ணியமா கும்பிடமா கும்பிடமா.